வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவு நேற்றைய பதிவின் தொடர்ச்சி தான் இன்றைய பதிவை நாம் பார்க்க போகின்றோம். எல்லாமே வந்து ஒரே இடத்துல படித்த நண்பர்கள். அதில் வந்து ஒரு அன்பரோட நண்பர் வந்து பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாரு. இந்த அன்பர் அவரை விட கம்மியாக சம்பாதிக்கிறாரு. நானும் இர இரவெல்லாம் உழை உழைக்கின்றேன், ஆனால் வந்து எனக்கு மட்டும் சம்பளம் குறைவாக வருது. இப்போ சேர்ந்த என்னுடைய நண்பர்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக வருகிறது என அந்த அன்பர் சொல்கிறாரு. அந்த அன்பர் வந்து அவருடைய நண்பர்கள் அவங்க வந்து முன்ன வந்து உழைத்து இருக்காங்க. உழைப்பு அவங்க உழைப்பை வந்து கொட்டியிருக்காங்க. அவங்க செய்கிற வேலையில் எதை எடுத்தாலும் அவங்க வந்து தயங்காமல் அவங்க வேலையை வந்து செய்வாங்க, கடுமையாக உழைப்பாங்க. அந்த அளவுக்கு நீ வந்து செய்கிறியா அப்படின்றது தான் கேள்வி. உன்னை நீயே உன் மனதில் கேட்டுக்கொள். என்னுடைய நண்பரைப் போல நான் உழைக்க தயாராக இல்லை என்று உன் மனம் சொல்லும். அதனால்தான் உன்னுடைய நண்பர்களுடைய ச சம்பளம் உன்னை விட அதிகமாக இருக்கிறது. உன் மனசை நீ மாற்றிக்கோ. அவர்களைப் போல் உன்னால் செயல்பட செயல்பட முடியாது என்பது உனக்கு விளங்கிய பின் மனதை மாற்றிக்கொண்டு நானும் அதிக வருமானத்திற்கு ஆனவற்றை என்னால் இயன்றவற்றை செய்ய முயற்சி செய்கின்றேன் என்று உன் மனதை மாற்றிக்கொள். உன் நம்முடைய கேள்விக்கு மனமே பதில் சொல்லும். எதுவும் தேவையில்லை, சும்மா இரு, இருப்பது போதும். அவன் தவறாக சம்பாதிக்கின்றான், அது எனக்கு வேண்டாம். பணத்தை நாடுவது சரியில்லை. அவன் இருக்கும் உத்தியோகத்தில் இன்னும் என் என்னால் பேர் வாங்க முடியவில்லை. நமக்கு இவ்வளவுதான், பிறரை பார்த்து போராமைப்படக்கூடாது போன்ற பதில்கள் உள்ளிருந்து வரும். அவை உனக்கு இதமாக இருக்கும். உன் மனம் நீ ஏற்றுக்கொள்வதை சொல்கிறதே தவிர உண்மையை சொல்லவில்லை. உன் குறையை மாற்றி மனதிற்கு இதமான சொற்களால் உன்னை திருப்திப்படுத்துகிறது. உனக்கு அதுவே திருப்தியானால் நல்லது. அதற்கு பதிலாக அன்று நம்மால் முடியாததை நண்பர்கள் செய்தார்கள், இன்று பலன் அடைந்தார்கள். நான் இன்னும் அன்று போலவே பயந்து பயந்து வாழ்கின்றேன். என் திறமை குறைவை நான் என்னிடம் இருந்தே மறைத்து அதை நல்ல லட்சியமாக நினைக்கின்றேன். இது தவறு. என் குறையை நான் உணர வேண்டும். அதுவே உண்மை என்று மனம் ஏற்றுக்கொண்டால் ஸ்ரீ அன்னை பக்தனுக்கு அதற்குரிய சிறிய பலன் வரும். அதுவும் நம் இன்றைய நிலைமைக்கு பெரிதாக தெரியும். இதனால் ஏற்படும் மாற்றம் சுமார் இரு பங்கு வருமானமாக இருக்கும். வருமானம் தவிர மற்ற வசதிகளும் ஏற்படும். அன்று மேற்கொள்ளாத முயற்சியை இன்று மேற்கொள்ள முன்வந்தால் நான் முதலில் சொன்ன பலன் கிடைக்கும். எவரும் நம்மை கட்டாயப்படுத்தப் போவதில்லை. வாழ்வின் ஒரு வாய்ப்பை ஸ்ரீ அன்னை நம் பக்தர்களுக்கு அளிக்கின்றார். மனதை மாற்றிக்கொண்டு உண்மையை உளமாற ஏற்றுக்கொண்டு அதற்குரிய முயற்சியை முடிச்சி முழு முயற்சியுடன் அதற்குரிய முயற்சியை முழு முயற்சியுடன் செய்து முன் வருபவர்களுக்கு காலம் எதிரி இல்லை. வாழ்க்கை சதி செய்யாது. நண்பன் துரோகம் செய்ய முடியாது. எவருடைய போராமையும் பாதிக்காது. உற்றார் உறவினர் சரியில்லை என்றெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. உன் மனதில் உள்ள உண்மை அதன் திண்மைக்குரிய பலனை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சேர்த்து கொடுத்து விடும். அம்மனநிலை ஸ்ரீ அன்னை செயல்பட உகந்த மனித மனநிலையாகும். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.